ஓட்டிக்கோ. விளைக்கோனே. மாட்டை எடுக்கவா ஒன்னே எடுக்கவா?
எங்கடா இருந்து வர்றாங்க இவங்கெல்லாம்? ஏ நம்மளுக்கு எனக்கு போட்டோ எடுனே, என்ன போட்டோ இல்ல,
இது பெருசுண்ணே, இதில் வீடியோ மட்டும் தானே எடுக்க முடியும்.
சின்ன பையல புது பையல.
மொத்தம் பதினான்கு வண்டிகள் இரண்டாவது சுற்றில். மொத்தம் பதினான்கு பதினான்கு. முதலாவதாக எஸ் கே எஸ் முனியசாமி, முதலாவதாக we we Balamurugan Pandiyur, இரண்டாவதாக என் கே முனிசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் கடலாடி ஆப்பனூர், மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன். நான்காவது ஐந்து நான்காவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி.
ஏய்
ஐந்தாவதாக வேலுத்தேவர் ஒச்சத்தேவர் கோட்டை. ஆறாவதாக துறை சூர்யா நடுவக்குறிச்சி.
மொத மாட்டை விடியா,
மொத்தம்
மொத மாட்டை விட்டுரு.
ஏழாவதாக ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூழாங்கால்.
மெதுவாய் மெதுவாய் மெதுவாய்
தண்டித்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக we we Balamurugan Pattiyur முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். என் கே முனிசாமி பாண்டியன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கடலாடி ஆப்பனூரா, முனியாண்டி நினைவா பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனிசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் ஓ லட்சுமி நாராயணபுரமா.
மெதுவா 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 மெதுவா.
கடுமையான போராட்டம். வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டை வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தியா.
கடுமையான போராட்டம். டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா. கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கோ.
முதலாவதாக we we Balamurugan Pattiyur முதலாவதாக. இரண்டாவதாக என் கே முனிசாமி பாண்டியன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கடலாடி ஆப்பனூர் முத்துமீனாள் ஜெகவீரபுரா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டையா, வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டையா, டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா, வீரக்குடி முருகனார் மேல செல்வ நூறா, முனியாண்டிச்சி நினைவாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் ஆர் முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம் ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பாரா. கடுமையான போராட்டம். முதலாவதாக we we Balamurugan Pattiyur Pattiyur Pattiyur. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு என் கே முனிசாமி பாண்டியன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கடலாடி ஆப்பனூரா, முத்துவினால் ஜெகபீர புறமா, வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டையா, டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா, வீரக்குடி முருகனார் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி மேல செல்வ நூறா, பெப்சி என்ற முனியசாமி முனியாண்டிச்சி நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் ஆர் முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்தி குளமா.
அந்த அந்த ஓரம் வை மகேஷ், அந்த ஓரம் வை மகேஷ்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அப்படி மூணு ஆயிடுச்சா?
ஜெயமுருகன் ஆடிட்டார் கடலாடி மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் கடலாடியா.
இன்னும் இன்னும் சைடு வச்சு, இன்னும் சைடு வை.
சாமித்தார் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாபமங்கலமா, எம் கண்ணன் வேளாங்குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
கடுமையான போராட்டம். ரெண்டாவது சுற்றுல மாடு வரிசை கட்டவே இல்லை, பூரா மாறி மாறி ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு, ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு. மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு, ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கியா. We we Balamurugan பட்டியூரா N K Munisamy Pandian ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கடலாடி ஆப்பனூர் முத்துமீனால் ஜெகவீர புறமா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா ஜீவல பேரியா வேலுத்தேவர் ஒச்சத்தேவன் கோட்டையா வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி மேல செல்வன் ஊரா சாமித்தேவர் நினைவாக வைகுந்த பெருமாள் பத்மநாப மங்கலமா எம் கண்ணன் வேலன் குள்ளமா முனியாண்டிக்கு நினைவாக பெப்சியன்ற முனிசாமி கலைஞானபுரா ஆர் முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றிய ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்தி உளமா. கடுமையான போராட்டம் யா, கடுமையான போராட்டம். யாரும் அறிக்கை டேய் வண்டிக்குள்ள ஒரு கால் பேசாம பந்தயத்தை மட்டும் பாரு. உட்காந்து உட்காந்து மாப்பிள்ள. டேய் மாப்பிள்ள ஒரு செட்டுக்கு ஏத்தி வர முறையா மாப்பிள்ள.
கொண்டா கொண்டா.
மணிக்கலா வைப்பாரா ராம்நாயக்கர் நினைவாக தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடி வைப்பாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக we we Balamurugan Pattiyur. இரண்டாவதாக இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம்.
முதலாவதாக வி வி பாலமுருகன் பட்டியூர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு என் கே முனிசாமி பாண்டியன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கடலாடி. முத்துமீனால் ஜெகவீரபுரா வில்வஜோதி ஆப்பனூர் பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது. ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடி. சூரங்குடி எம் கண்ணன் வேளங்குள்ளமா மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடல் ஆடியா. கடுமையா வேலுத்தவர் ஒச்சத்தவன் கோட்டையா. சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்களமா. வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தியா. கடுமையம் பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் ஆர் முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்தி குள்ளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பொட்டல் சுரேசா மறுகால் தலை முருகேசா. மாடு மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்காத, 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 மறிக்க கூடாது. மாடு பிரிச்சாச்சுன்னா இறங்க கூடாது. உன் மாட்டை கடத்திக்க, இப்ப இறங்கி கடத்திக்க. பொட்டல் சுரேசா மறுகால் தலை முருகேசா வைப்பார் ராஜாவா பாடுவனந்தல் மகாதேவனா தெற்குக்கோட்டை முருகனா மணிகண்டனா ராஜலிங்கமா. கடுமையான போராட்டம். எண்டிப்பட்டி சரவணனா. எல்லா வண்டி எல்லைக்கு சேர்ந்தே வருது. இங்க பாருங்க, எல்லா வண்டி எல்லைக்கு சேர்ந்தே வருது. மொத்தம் பதினான்கு வண்டிகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதல். யாரும் மறிக்க கூடாது, மறிக்க எழுந்து போற பைக்கு. யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. மாட்டை கடத்து. வண்டியில இறங்க, வண்டியில இறங்க. ஜாயிண்ட் கொண்டு இறங்காத, ஜாயிண்ட் கொண்டு இறங்காத. போடு, வேன் போடுமே, வேன் போடுமே, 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 போடுமே.
மெதா மெதா மெதா. ஆள் இருக்குல்ல, ஆள் இருக்காயா?
யாருக்கா?
விட மாட்டேன். அப்படியே ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடி ரவுண்ட் அடி ரவுண்ட் அடியா.
மயில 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 மாட்டு ஓடி மயில மயில
ஓட்டிக்கோ. சரியான ஓட்டியா.
ஏன் ஓட்டி
மாடு மறிக்காத, மறிக்க கூடாது. வண்டிதாரு வண்டிதாரு மறிக்காத, ஓயாம கத்த முடியாது.
போதும் உள்ளே மாட்டோம். அமுக்கு அமுக்கு உள்ளே மாட்டோம். நம்ம அந்த பின்னாடி.
தான் தொலைக்கணும்.
ம் ம்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடி. சூரங்குடியா பட்டியூரா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக P V Balamurugan Pattiyur. Joint பேருங்க, ஜாயிண்ட் பேருங்க.
சைடு வை.
முதலாவதாக
எடுத்து மாடா. சரி,
பி வி பாலமுருகன் பட்டியூர் முதலாவதாக. இரண்டாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மனா பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேளங்குளா மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்ப
லைட்டாக ஓட்டிக்கோ.
ஆமா நம்பிராஜா மாட்டை ஓரங்கட்டின பின்னாடி அந்த மாடு வந்து பிடிக்கும். ஓரங்கட்டின நம்பிராஜா. நான்காவதாக மாணிக்க பிரத்தியா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி.
சரி விடு. வரிசை அடுத்த நாலாவது சோடி அஞ்சாவது சோடியிலேருந்து வருவோம். அஞ்சாவது சோடியிலேருந்து வருவோம்யா.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வி வி பாலமுருகன் பட்டியூர் முதலாவதாக. இரண்டாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடிய.
ஓட்டிக்கோ. இந்த வழி தூரம்.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேளாங்குளா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிரத்திகா தேரங்குளா ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி. ஒரு வீடியோ அங்க போங்கயா. மூணு வீடியோ எடுக்கிறியா? ஒரு வீடியோ அங்க போயிருக்கு. அதாவது நீ உங்களுக்குள்ள வைக்க, ஆனா ஒரு ஒரு வீடியோ அங்க போயிருங்க. முதல் வண்டி மகேஷ் எடுக்காரு. முதலாவதாக வி வி பாலமுருகன் பட்டியூர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. ஓட்டி வருகின்ற சாரதி ஹோட்டல் சுரேஷ். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது சாமித்தவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மாரி ராஜா. நான்காவதா வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டார் கடல் ஆடி. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன்.
முதலாவதாக we we Balamurugan Pandiyur Pandiyur Pandiyur. இரண்டாவதாக இரண்டாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடி சூரங்குடி சூரங்குடி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்களமா எம் கண்ணன் வேலங்குளமா வேலங்குளமா மாணிக்க பிரத்தியா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டார் கடல் ஆடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக we we Balamurugan Pandiyur முதலாவதாக. இரண்டாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடி.
இன்னும் சைடு குதிரை. ஆ அப்படியே ஓட்டு
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டார் கடலாடி. நான்காவதாக சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் கண்ணன் வேளாங்குளம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. மாடு பிரிக்காங்க. மொத மாட்டு போம்மா. எங்கே போகுது? சரி
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக we we Balamurugan Pandiyur முதலாவதாக ஊராட்சி மன்ற தலைவர் கமலாவர்மா. இரண்டாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூறாங்குடி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிரத்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடித்தார் கடலாடி.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
நான்காவதா வந்து கொண்டிருப்பது சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்களா எம் கண்ணன் வேளாங்குளம். வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கயா தம்பி.
எல்லா வீடியோ இங்கே வந்து அங்கே ஒரு வீடியோ போகணும்ல. போயிட்டாங்களா? காலை பிரியம் போயிட்டாங்களா? யார் தம்பி? முதலாவதாக
சரி, மொதல் மாட்டை விட்டுறியா?
பி வி பாலமுருகன் பட்டியூர் ஊராட்சி மன்ற தலைவர் கமலாபுரம். இரண்டாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடி. மூன்றாவதாக மாணிக்க பிரித்திகா சேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி.
ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி.
நான்காவதாக சாமித்தவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேளாங்குளம். நான்காவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாம் தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ரைட்ல ஓடியாராத, வேற யாரும் ஓடியாராத, ரைட்ல ஓடியாராத.
அந்த சைடு வை, அந்த ஓரத்தை இப்படி. ஆ, அப்படியே போ. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. ஆ ஓட்டிக்கோ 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 ஓட்டி. கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா.
ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரக்குடியா வைப்பார் ராஜாவா மாணி ராஜாவா பார்முனங்கள் மகாதேவனா?
மொத மாட்டை பிடிக்குமா?
கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக எல்கை நோக்கி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பி வி பாலமுருகன் பட்டியூர் ஊராட்சி மன்ற தலைவர் கமலாபுரம். நினைவாக வைகுண்ட பெருமாள் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மாணிக்க
எதுக்கு? சரி, அவங்க எல்லை ஓட்டு ஓட்டுவாங்க, அதுக்கு தான் பார்க்க வேண்டியது.
முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டம் பி வி பாலமுருகன் பட்டியூர் ஊராட்சி மன்ற தலைவர் கமலாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ்.
விட்டுரு விட்டுரு விட்டுரு, அதில் தான் வரும்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சாமி தேவர் நினைவாக பத்ம வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் என் கண்ணன் வேளாங்குளமா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் தமிழண்டா நண்பர்கள் சூரங்குடியா மாணிக்க பிரத்தியா சேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கமல் ஆடியா. கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா.
முதலாவதாக வெற்றி பெற்றது we we Balamurugan ஊராட்சி மன்ற தலைவர் கமலாபுரம் பட்டியூர் முதலாவதாக வெற்றி பெற்றது. இரண்டாவதாக வெற்றி பெற்றது பத்மநாபமங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம் மூன்றாவதாக வெற்றி பெற்றது. முதலாவதாக வெற்றி பெற்றது we we Balamurugan Pattiyur ஊராட்சி மன்ற தலைவர் கமலாபுரம். இரண்டாவதாக வெற்றி பெற்றது சாமித்தவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேளாங்குளம்.